இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணன் சீமான் அவர்களை. வாய்ப்பிற்காக எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளலாம், ஆனாலும் தமிழ் உனது தாய்மொழி. தவறவிடும் ஒரு விஷயம் என்னன்னா தமிழ் மற்றும் தமிழர்களின் வலிமை. ஒரு விஷயத்தை மட்டும் தமிழ்நாட்டோட அரசியல் தலைவர்கள் ஒழுங்கா செஞ்சுட்டா போதும், ஒரு ஒருத்தரும் தமிழ் படிக்கிறதுக்கு வரிசை கட்டி நிற்பாங்க. நம்ம சொல்லணும்னா பிரபல திரைப்பட விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன்னு சொல்லலாம். உபயோகிக்கும் வார்த்தை அப்படின்னு பார்த்தா புறம்போக்கு, பிச்சைக்காரன், மானங்கெட்டவன், எதையோ எடுத்து என் தாலி அறுக்கிறீங்க, இது போன்ற வார்த்தைகளை வச்சுதான் அவர் விமர்சனத்தை சுவாரஸ்யமாக்கிக்கிட்டே போறார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் பேசு பொருளா தமிழ் உருவெடுப்பது அப்படின்றது ஒரு சராசரி நிகழ்வுன்னு சொல்லியே சொல்லலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகும் போதெல்லாம் தமிழுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் தமிழோட அருமை, பெருமை, தொன்மை இதெல்லாம் பற்றி பேசுவதுண்டு. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணன் சீமான் அவர்களை. இவர் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசும் பொழுது வாய்ப்பிற்காக எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளலாம், ஆனாலும் தமிழ் உனது தாய்மொழி, தமிழ் உன்னோட தாய் மாதிரி, அதை நீ தவிர்க்க கூடாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு. இந்த கருத்தோட இன்னொரு வடிவம் என்னன்னா, தமிழ் பேசினா பெருசா வருமான வாய்ப்பு இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகுது. இந்த இடத்துல தமிழுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் தவறவிடும் ஒரு விஷயம் என்னன்னா தமிழ் மற்றும் தமிழர்களின் வலிமை. அது எப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? சொல்றேன். இந்த உலகத்துல தமிழ் பேசும் மக்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது எட்டு கோடியிலேருந்து ஒன்பது கோடி வரைக்கும் இருக்கும். இது எவ்வளோ பெரிய எண்ணிக்கை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளின் மக்கள் தொகையோடு ஒப்பிடுகையில் நம்மளுக்கு தெரியும். உலகத்தில் உள்ள நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாட்டுல இந்த எட்டு கோடி ஒன்பது கோடி மக்கள் தொகைக்கும் குறைவாக இருக்கும் நாடுகள் அப்படின்னு பார்த்தா எண்பது சதவீத நாட்டுக்கு மேல இந்த எண்ணிக்கையோட குறைவான மக்கள் தொகை இருக்குது. எட்டு கோடி பேர் தமிழ் பேசுறாங்க அப்படின்னா எட்டு கோடி தமிழ் பேசும் நுகர்வோர் இருக்காங்க அப்படின்றதுதான் அர்த்தம். எட்டு கோடி நுகர்வோர் இருக்காங்கன்னா அதை பூர்த்தி பண்றதுக்கான வணிகம் இருக்கும். அதை பூர்த்தி பண்றதுக்கான வணிகம் இருக்கும் போது வருமானத்திற்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு அப்படின்றதுதான் நிதர்சனம். இவ்வளோ பெரிய வருமான வாய்ப்பு இருக்கும் பொழுதும் மக்கள் தமிழ் படிக்கிறதுக்கு தயக்கம் காமிக்கிறாங்க அப்படின்னா இந்த வாய்ப்பு விவரத்தை மக்கள் கிட்ட சரியா கொண்டு போய் சேர்க்கல, ரெண்டாவதா இந்த வாய்ப்பை சரியா ஒருங்கிணைக்கல, ஒழுங்குமுறை செய்யல, வளர்ச்சிக்கு உட்படுத்தல அப்படின்றதுதான் உண்மையான காரணம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தமிழ்நாட்டோட அரசியல் தலைவர்கள் ஒழுங்கா செஞ்சுட்டா போதும், ஒரு ஒருத்தரும் தமிழ் படிக்கிறதுக்கு வரிசை கட்டி நிற்பாங்க. சும்மா வசனமா பேசினா இதெல்லாம் தமிழ் சினிமா பார்க்குற மாதிரி நல்லா தான் இருக்கும். ஆனா யதார்த்தத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா நான் விளக்கமா சொல்றேன். ஆப் மற்றும் வெப்சைட் வடிவமைப்பில் உதவும் யூசர் இன்டர்ஃபேஸ் மற்றும் user experience தொடங்கி கான்டென்ட் கிரியேஷன், காப்பி ரைட்டிங், விளம்பர எழுத்து, டப்பிங், ஒலிப்பதிவு, தமிழில் கற்பித்தல், லோக்கலைசேஷன், இப்படி ஒரு பெரிய பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது. வணிகம் இருக்கு, வாய்ப்பும் இருக்கு. ஆனாலுமே தமிழ் அறிந்தவர்கள் குறைவாக இருப்பதனால் துறையில் என்ன ஆகுதுன்னு பார்த்தா தயாரிப்புகள் தரம் இல்லாம வெளியில வருதுன்னு சொல்லியே சொல்லலாம். உதாரணமா சொல்லணும்னா பிரபல திரைப்பட விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன்னு சொல்லலாம்.
ஒரு திரைப்படம் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டு விவரமாக சொல்ற இவருக்கு ஒரு விமர்சனம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படை விஷயத்தை தவற விட்டுறாரு. உபயோகிக்கும் வார்த்தை அப்படின்னு பார்த்தா புறம்போக்கு, பிச்சைக்காரன், மானங்கெட்டவன், எதையோ எடுத்து என் தாலி அறுக்கிறீங்க, இது போன்ற வார்த்தைகளை வச்சு தான் அவர் விமர்சனத்தை சுவாரஸ்யமாக்கிக்கிட்டே போறாரு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா நல்ல தமிழில் சுவாரஸ்யமாக கண்டென்ட் எழுதுறவங்க இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை தான் உருவாக்குது. தமிழ் கற்றவர்கள் அதிகமாகும் பட்சத்தில் தமிழ் தயாரிப்புகளின் தரமும் உயரும், தரம் உயர உயர தமிழும் வளரும். இந்த ஒரு கருத்தை உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.